ஹாய்ங்க, எல்லாருக்கும் advance happy new இயருங்க. நைட்டுக்கு எல்லாரும் ஊர்லேயும் ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருடங்கள் வரப்போகுது. எல்லார் ஊர்லேயும் கேக் வெட்டுவீங்க, ஓகேங்க. ஆனால் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க, பைக் ஓட்டுறேன், வீலிங் பண்ணுறேன், இந்த வீர சாகசம் பண்ணுறன்ற பேரில் பார்த்து செயல்படுங்க, பார்த்து பைக் ஓட்டுங்க, நம்ம பெற்றவங்களை நினச்சி பார்த்து பைக் ஓட்டுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்கும் புது வருஷம் வருது, ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, இந்த பைக் ரேசிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு பார்த்து ஓட்டுங்க, பார்த்து பைக் ஓட்டுங்க, நம்ம பெற்றவங்களை நினச்சி பார்த்து பைக் ஓட்டுங்க. யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்டு, நிறைய வீலிங் அடித்து நிறைய ப்ராப்ளங்கள்லாம் வந்திருக்கு. அதனால தாங்க நான் சொல்கிறேன், ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் வீலிங், இந்த வீர சாகசங்கள்லாம் வேணாங்க. ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்க, பார்ப்போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷம், ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கோவிலுக்கு போங்க. நான் வணங்குற சிவனப்பா கண்டிப்பாக நம்ம கூடவே இருப்பார், எல்லாரையும் நல்லா பார்த்துப்பாரு. ஓகேங்க, பார்க்கலாங்க, பாய்ங்க.